ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Rathinam Technical Campus. இது ஒரு coed college, autonomous college 2. So 2011 தான் இதை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜ் கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகியிருக்கு. Approved by AICTE, NAAC A+ grade வாங்கியிருக்காங்க. அண்ட் அஃபிலியேஷன் பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கோர்சஸ் ஆஃபரிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த காலேஜில் யூஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா BE Computer Science and Engineering, BE Computer Science and Engineering in Artificial Intelligence and Machine Learning, BE Computer Science and Engineering in Cyber Security, BE Computer Science and Engineering in Regional Language, and BE Electronics and Communication Engineering, BE Mechanical Engineering, BE Mechatronics Engineering, and BTech Agricultural Engineering, BTech Artificial Intelligence and Data Science, BTech Biotechnology, BTech Information Technology. So இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே யூஜி ப்ரோக்ராம்ஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்க டிகிரிஸ். இதுலேயே பார்த்தீங்கன்னா யூஜி ப்ரோக்ராம்ஸில், அதாவது யூஜி ப்ரோக்ராம்ஸ்லேயே லேட்ரல் என்ட்ரி கோர்சஸில் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். லேட்ரல் என்ட்ரி டிகிரிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூஜியில் BE Lateral Entry Computer Science and Engineering, BE Lateral Entry Computer Science and Engineering in Artificial Intelligence and Machine Learning, BE Lateral Entry Computer Science and Engineering in Cyber Security, BE Lateral Entry Computer Science and Engineering in Regional Language, BE Lateral Entry Electronics and Communication Engineering, and BE Lateral Entry Mechanical Engineering, BE Lateral Entry Mechatronics Engineering, BTech Lateral Entry Agricultural Engineering, and BTech Lateral Entry Artificial Intelligence and Data Science, BTech Lateral Entry Biotechnology, BTech Lateral Entry Information Technology. So இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க யூஜி ப்ரோக்ராம்ஸ்லேயே லேட்ரல் என்ட்ரியாக கொடுக்குற சப்ஜெக்ட்ஸ். ஸோ இது போக பிஜி டிகிரிஸில் பார்த்தீங்கன்னா ME Biometric and Cyber Security, ME Medical Electronics and அதுலேயே மேனேஜ்மெண்ட் கோர்சஸில் MBA, MCA decrease வந்து இவங்க ஆஃபர் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க யூஜி அண்ட் பிஜியில் கொடுத்துட்ருக்க கோர்சஸ். அண்ட் இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா digital library, cafeteria, hostel facility for boys and girls, transportation, WiFi, well furnished class rooms and Rathinavani community radio. நிறைய விதமான கிளப் அண்ட் கமிட்டிஸ் இருக்குது. அதில் நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து இவங்க அப்டர்னா ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. And auditorium, conference hall, clubs like nature club, media club, dance and music club, sky வாட்சிங் கிளப் அண்ட் ஃபெமினிஸ்ட் கிளப் கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் வந்து இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க படிக்கிற காலகட்டத்திலேயே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு talent management and personality development கிளாஸஸ்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் கோச்சிங் கொடுத்துட்றாங்க. ஸோ இதனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பிளேஸ்மெண்ட்டில் ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ண முடியுது. ரெக்ரூட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே இந்த காலேஜுக்கு ஆன் கேம்பஸ் இன்டர்வியூ வந்துட்டு இருக்காங்க எவ்ரி இயர். ஸோ அதனால் இவங்களோட பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட் இப்போ வரைக்குமே 100% தான் இருக்குது. ஸோ யாருக்காவது கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த Rathinam Technical Campusல படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.